வணக்கம், இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறதுங்க நம்ம காளாக்கன்று தானுங்க விற்பனைக்கு விற்பனை பதிவுங்க. இது காங்கேய மயிலை காளைங்க. ஒம்பது மாதம் முடிஞ்சதுங்க. ஆணியில் கன்று போட்டதுங்க. ஒம்பது மாதம் முடிஞ்சதுங்க இந்த கன்றுக்கு. சுழி சுத்தம். இது மச்ச நாக்கில் வந்து மச்சம் இருக்குதுங்க. ரேஸுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சூட்டிப்பாக இருக்குங்க. இந்த கன்று உங்களுக்கு வேணும்னா நான் கான்டாக்ட் நம்பர் ஓடுறேங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். விலையை அனுசரித்து தரப்படுங்க. பேக்லாக்கு உகந்த கன்றுங்க இது. உங்களுக்கு தேவைப்படும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கூப்பிடுங்க. இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. மீண்டும் வேறொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். டே சுத்திலு.